புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்று 7/6/2021 திங்கட்கிழமை. இன்றைய நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியில் சூரியன், புதன், ராகு, இரண்டாம் இடத்திலே சுக்கிரன், 12ஆம் இடத்திலே சந்திரன் உள்ளது. மேலும் ராசியை சுற்றி சந்திரனும் சுக்கிரனும் உள்ளன. இன்றைய தினம் சமூகத்தில் உங்களது அந்தஸ்தும் மரியாதையும் உயரும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் இறை வழிபாடுகள் உங்களுக்கு மன திருப்தியை தரும். இன்று உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் நாள் இன்று. திருமண வாய்ப்புகளும் இன்று கைகூடி வரும். மனதிற்கு பிடித்த திருமண வரன்கள் இன்று அமையும். நட்சத்திர வாரியாக பார்க்கும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் காணக்கூடிய நேரம் இது. எத்தகைய மாற்றம் என்றால் அது நீங்கள் எதிர்பார்த்த சில மாற்றங்களாகவும் இருக்கலாம் அல்லது எதிர்பாராததாகவும் இருக்கலாம். நீங்கள் வெகு நாட்களாக காத்திருந்த பணியிட மாற்றங்கள் அல்லது பதவி உயர்வுகள் இன்று கைகூடி வரும் நாள். சம்பள உயர்வு பற்றிய நீங்கள் எதிர்பார்த்த தகவல்களும் இன்று கிடைக்கலாம். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நண்பர்கள் வழியாக நன்மைகள் உண்டு. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாருடனும் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் கோபத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் உடன் பிறந்தவர்களின் நலனில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டிய நாளாக இன்று உள்ளது. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 9. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளவும். மேலும் உங்கள் கருத்துக்களை நமது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிகவும் முக்கியமாகும். நேற்றைய வீடியோக்கள் உங்களுக்கு எவ்வாறு பயனுள்ளதாக இருந்ததா என்பதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் செய்து கொள்ளவும். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதனால் எங்களது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு சுட சுட நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கும். Thank you friends, have a wonderful day.